Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டத்தை முன்னெடுப்போம், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் எச்சரிக்கை. இலங்கையில் விரிவுபடுத்தப்பட்டுள்ள யூபிஐ வலையமைப்பு. இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் தொடர்பில் வெளியாகிய அதிர்ச்சி தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றங்கள், சிங்கப்பூராக மாறவுள்ள இலங்கை. கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிப்பு. மழையுடனான வானிலை இன்று தொடரும். இன்றைய வானிலை அறிக்கை. அதி அபாய பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் வெளியான தகவல். தேர்தலை ஒத்திவைத்தால் அரசுக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. கொழும்பில் திடீரென தீப்பிடித்து எரிந்த வாகனம், விசாரணைகள் தீவிரம். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினரால் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. எமது சம்பள முரண்பாட்டு பிரச்சினை தொடர்பாக நீண்ட காலமாக நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வரும் இதுவரை முழுமையாக தீர்க்கப்படவில்லை. இந்நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதன் காரணமாக நாங்கள் தொடர்ச்சியாக பாதிப்படைந்து வருகிறோம். எனவே நாங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளோம். அதேபோல மாத்தறையிலும் வலய ரீதியாகவும் இந்த போராட்டங்களை முன்னெடுக்கவுள்ளோம். மேலும் அரசாங்கம் எமது பிரச்சினைகளுக்கு தீர்வு தராவிடின் நாம் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுப்போம். அது மாத்திரமன்றி தொடர்ந்து வந்த எல்லா அரசாங்கமும் நமது பிரச்சினையை கண்டும் காணாமல் விடுவது எமக்கு வருத்தம் அளிக்கிறது. ஆகையால் எமது சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வை பெற்று தருமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தேசிய கட்டண வலையமைப்பான லங்கா பே சர்வதேச வலையமைப்பான யூனியன் பே இன்டர்நேஷனல் உடனான தனது கூட்டாண்மையை எல்லை தாண்டிய தன்னியக்க இயந்திரங்களுக்கு விரிவுபடுத்துகிறது. இது தொடர்பான உடன்படிக்கையை அண்மையில் இரண்டு தரப்புகளும் மேற்கொண்டுள்ளன.
இந்த நடவடிக்கையானது இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கும் அதிக வசதியை வழங்கும் நோக்கில் எல்லை தாண்டிய கொடுப்பனவுகளை ஊக்குவிப்பதனை நோக்காக கொண்டுள்ளது. இதன் மூலம் இலங்கை முழுவதும் உள்ள தன்னியக்க இயந்திரங்களை அணுகுவதற்கு இந்த விரிவான வலையமைப்பு உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி யூனியன் பே இலங்கையிலும் தொன்னூற்றி ஒன்பது வீத தன்னியக்க இயந்திர வசதிகளை கொண்டிருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. குருநாகல் குளியாப்பிட்டிய மருத்துவ அதிகாரி அலுவலகத்தினால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட சுகாதார பரிசோதனையின் போது குளியாப்பிட்டிய பேருந்து நிலையத்தில் உள்ள சாரதிகள் மற்றும் வர்த்தகர்கள் உட்பட இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் உயர் இரத்த அழுத்தத்திற்கு உள்ளாகி இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் அவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதுடன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அனைத்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களும் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அவர்கள் இருதய நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பிரதேசத்தில் பணியாற்றும் அனைத்து தனியார் துறை ஊழியர்கள் மற்றும் தனியார் பேருந்து நடத்துனர்களுக்கு முறையான மருத்துவ பரிசோதனைகளை வழங்குவதற்காக விரைவில் மருத்துவ முகாமை நடத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். சமூகத்தின் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரின் குடிவரவு குடியகல்வு ஆய்வு ஆணையத்தின் பிரதிநிதிகள் ஆறு பேர் ஒரு வார கால பயணமாக இலங்கை வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சர் டிராடல சிங்கப்பூர் உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் சண்முகத்திடம் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய இந்த பயணம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சிங்கப்பூர் போன்ற தரத்தை அடைந்து மேம்பட்ட தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைத்து குடிவரவு முறையை மேம்படுத்த ஒத்துழைப்பை வழங்குவதே இந்த விஜயத்தின் நோக்கம் என அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் குடிவரவு விசா வழங்கல் மற்றும் குடியுரிமை தொடர்பான அனைத்து செயல்முறைகளையும் நவீனமயமாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் இந்த ஒத்துழைப்பு பங்களிப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையம் மற்றும் குடிவரவு திணைக்களத்தின் அனைத்து அமைப்புகளின் செயல்பாடுகள் குறித்து விரிவான ஆய்வுக்கு பின்னர் சிங்கப்பூரில் தற்போதுள்ள உயர்நிலையை கொண்டுவர பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை வழங்குமாறு சிங்கப்பூர் பிரதிநிதிகளிடம் அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். கொழும்பில் பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிராண்ட்பாஸ் பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகானில் இருந்து சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட மஞ்சள் பூக்கள் கொண்ட சிவப்பு நிற ஆடை அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்டேஸ்புர பகுதியில் பெண்ணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அவரது அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது.
தென்மேற் பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்து காணப்படுவதனால் நிலவுகின்ற காற்றும் மழையுடனான வானிலையும் மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கூறியுள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடுவதுடன் வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிடப்பட்டுள்ள முன்னறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மேல் தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மண் சரிவு அதி அபாய பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் அடையாளம் காணப்பட்டுள்ள குறித்த பாடசாலைகள் அமைந்துள்ள பகுதியில் அனர்த்தங்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் மண் சரிவு ஆய்வு பிரிவின் பணிப்பாளர் காமினி ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் மண் சரிவு அதி அபாய பகுதிகளில் பல்வேறு அரசு நிறுவனங்களும் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் சுமார் பதினான்காயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாகவும் அதில் இரண்டாயிரத்து அறுநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வேறு இடங்களில் குடியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பதுளை, ரத்தினபுரி, கேகாலை ஆகிய மாவட்டங்களிலேயே அதிகளவான பிரதேசங்கள் மண் சரிவு அதி அபாய இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் காமினி ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலை ஒத்திவைத்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல தயார் என பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்த கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக நேற்று கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய பேராசிரியர் பீரிஸ் தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்குரிமையை பறிக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பாலித்த ரங்கே பண்டாரவின் கருத்துக்கு எதிராக கட்சி பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் அச்சம் காரணமாக அரசாங்கம் பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருவதாகவும் இலங்கை அரசியலமைப்பின் மூலம் மக்களின் இறையாண்மை நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை அழிக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தலை பிற்போட முயற்சித்தால் அதற்கு எதிராக பொதுமக்களை திரட்டி சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு பொருளை கோட்டா வீதியில் உள்ள ருகினுகல மாவட்டத்தில் வாகனம் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் தீயணைப்பு சேவை துறையால் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் தீப்பிடித்தமைக்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறான அனர்த்தங்கள் நிகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.